முதல்ல இந்த இடத்துல தவம் செய்யறோன்ற உணர்வெல்லாம் இருக்கு, அப்புறம் அந்த உணர்வெல்லாம் மறந்துடும். அப்போ அந்த ஆத்மா போதம் காலையில பார்த்தோம் நம்ம, ஆத்மா சாட்சாத்காரம் ஆத்மா போதம் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். திரும்ப அதை விளக்குறதுக்கு டைம் இருக்காது. அப்போ அந்த உணர்வு அந்த ஃப்ரீக்வன்சி பதிமூணு பன்னெண்டு பத்து அப்படியே ரெடியூஸ் ஆக ரெடியூஸ் ஆக உயிர் சக்தியினுடைய ஓட்டம் ஃப்ரீக்வன்சி மன அலைச்சூழலுடைய ஃப்ரீக்வன்சி குறையும் போது மனதுக்கும் உயிருக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்கு. அது முதல்ல புரிஞ்சுங்க. உயிரினுடைய வெளிப்படுதல் தான் மனம். உயிரிலிருந்து வரக்கூடிய வெளியே வரக்கூடிய அலைதான் மனம், காந்தம். அது மூளையில செயல்படும் போதுதான் மனம். அப்போ மனம் உயிர் சக்தி வேகமாக சுழலும் போது காந்தம் அதிகமான ஃபோர்ஸில் வெளியேறும். வேகமாக சுழல சுழல காந்தத்தை வெளியே தள்ளிட்டே இருக்கும். அந்த தள்ளுற ஃபோர்ஸ் தான் உடம்புல ஜீவகாந்தத்தினுடைய ஒரு பெரிய திணிவு நிலை ஏற்பட்டு அந்த காந்தம் மேல் நோக்கி வந்து அதுதான் மூளையில ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. கோபம் வரும்போது மூளை மட்டும் இல்லை, உடல் உறுப்புகள்ல லங்ஸ்ல எல்லா உறுப்புகளையும் அந்த அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இப்போ ஃப்ரீக்வன்சி ரெடியூஸ் ஆகும்போது மன அலைச்சூழல் குறையும் போது உயிர் சுழற்சியினுடைய வேகமும் குறையும். பன்னெண்டு பதிமூணுன்னு வரும்போது உடல் உயிர் சுழற்சியினுடைய வேகம் குறையுது. உயிர் சுழற்சியினுடைய வேகம் குறையும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய ஹார்ட்டினுடைய பல்ஸ் ரேட்டு குறையும். ரத்தத்தினுடைய அந்த துடிப்பு பல்ஸ் ரேட் அப்படியே செவன்டி செவன்டி டூன்றது நார்மல், அது எயிட்டி எயிட்டி ஃபைவ் வரைக்கும் போகும். இல்லைன்னா சிக்ஸ்டி செவன்டி ஃபைவ்ன்றது சிக்ஸ்டி ஃபைவ் அப்படியே குறையுது. நார்மலாக ஒவ்வொருத்தர் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் அந்த பல்ஸ் ரேட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் தவம் பண்ணுறப்போ தானாகவே அது ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இப்படி குறையும். இந்த ஐம்பத்தஞ்சு பல்ஸ் எல்லாம் இருக்கிறப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு வச்சுருங்களேன், டாக்டர் உடனே அட்மிட் பண்ணிட்டு குளுக்கோஸ் ஏற்றுருவாங்க. ஆனால் தவம் பண்ணுறவங்களுடைய பல்ஸ் பார்த்தா ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அந்த ரேட்டில் தான் இருக்கும். பல்ஸ் ரேட் ரொம்ப குறையும். அப்போ என்னது, உயிர் சுழற்சி ரொம்ப குறை கம்மியாக ஓடுதுன்னு அர்த்தம். அப்போது மெதுவாக உயிர் சுழண்டு சுழண்டு ஓடுறப்போ அதுலேருந்து காந்தாலையும் மெதுவாக தான் வெளியே வருது. காந்தம் வருது, பொறுமையாக போகும்போது என்ன ஆகுது, மூளையில பொறுமையாக எல்லா இடத்துலையும் மூளையில மூளை ஃபுல்லாக அது ஸ்ப்ரெட் ஆகுது, எல்லா மூளை செல்களையும் இயக்கிறது. அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக மெதுவாக போகும்போது லங்ஸினுடைய வேகம் குறையுது. அப்போது நல்ல ஆழ்ந்த துரிய தவத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள பிரீத்திங் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். பதினெட்டு இருந்த பிரெத் ரேட்டு அப்படி பார்த்தா பன்னெண்டு பதிமூணு பத்து அப்படி குறையும். குறையும் போது என்னாவது மூச்சு மெதுவாக உள்ளே போய் நல்லா லங்ஸில் நிரம்பி அது ஃபுல்லாக ஆக்சிஜனை கன்சியூம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கார்பன் டை ஆக்சைடு எல்லாம் வெளியே விட்ட பிறகு திரும்ப தானாக மெதுவாக வரும். அப்போது மூச்சினுடைய எண்ணிக்கை கம்மியாக இருந்தாலும் மூச்சில் இருக்கின்ற அத்தனை ஆக்சிஜனையும் உடம்பால கன்சியூம் பண்ணி எடுக்க முடியுது. அப்போ என்னாவது பாடியில ஆக்சிஜன் நல்லா ஸ்ப்ரெட், தவம் பண்ணும்போது நல்லா ஆக்சிஜன் ஸ்ப்ரெட் ஆகிடும், உடம்பு ஃபுல்லாக பிராணவாயு நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். ரத்த ஓட்டத்தினுடைய வேகம் குறையும் போது அந்த ஃபோர்ஸ் இருக்கும், ஆனால் வேகம் சுழற்சி வேகம் குறையுது, மெதுவாக உடம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுது, தானாகவே பிபி குறையும்.
அப்போ மனதில் இருக்கிற மனதில் அந்த ஃபோர்ஸ், ஜீவகாந்தத்தினுடைய திரிவு மூளை போகும்போது தான் வந்து கோபம் டென்ஷன் எல்லாம் இருக்கும். ஜீவகாந்தம் மெதுவா மூளை செல்களில் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது. எல்லா மூளை செல்களும் இயங்கும் போது அப்போ மூளைக்குள்ள ஒரு அமைதியான ஒரு மனநிலை ஏற்படுகிறது. எல்லா செல்களுக்குள்ளேயும் ஜீவகாந்தம் உயிர் சக்தி ஸ்ப்ரெட் ஆகும்போது, டிசிபேட் ஆகும்போது மூளை செல்களெல்லாம் ஒரு புத்துணர்ச்சி பெறுது. அப்போ மகிழ்ச்சி. எல்லா மூளை செல்களும் ஒரே நேரத்தில் வித்தவுட் எனி எம்பிஷன், ஆசை கிடையாது. ஆசை இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும்தான் இயங்கும். இது வேணும் எனக்கு அது வேணும்னு நினைக்கிறப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்கு. இது அப்படி கிடையாது, டோட்டலாக டெசிபேட் ஆகுது. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நிரம்பி வழியுது. அப்போ எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி அந்த எனர்ஜி நிரம்பும் போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது மனசுல, ஒரு அமைதி, ஒரு பேரானந்த நிலை, ஒரு அமைதி ஏற்படுகிறது. அப்போ மனதினுடைய வேகம் குறையுது. அந்த உயிர் சக்தியை வைத்துக்கொண்டு எண்டோக்ரைன் கிளான்ஸ் எல்லாம் இயங்குறது உயிர் சக்தியினுடைய அழுத்தம் தான் காரணம். உயிர் சக்தி போய் காந்தத்தை அங்க திணிவு பெறும்போது அந்த காந்தம் தான் ஹார்மோன்களாக மாற்றம் அடைகிறது. பிட்யூட்டரி கிளாண்டில் ஹார்மோன், பீனியல் கிளாண்டில் ஹார்மோன், தைராய்டு கிளாண்டு, தைமஸ் கிளாண்டில் எல்லாம் ஹார்மோன் என்பது காந்த திணிவு. காந்தமே ரசாயனமாக மாறும். காந்தம் திணிவு வரும்போது ரசாயனமாக மாறும். அப்போ என்ன மாற்றம் ஏற்படுகிறது என்று நல்லா உணர்ந்து பார்க்கணும். ஆக்னா சக்கரத்துல பிட்யூட்டரி கிளாண்டு, மாஸ்டர் கிளாண்டில் கோபப்படும் போது அப்பவும் ஜீவகாந்தம் அங்க போய் திணியுது. ஜீவகாந்தம் பிட்யூட்டரி கிளாண்டில் போய் திணியுது, பீனியல் கிளாண்டு எல்லா கிளாண்ட்ஸ்லையும் போகுது. பிட்யூட்டரி கிளாண்டில் கோபப்படும் போது அதிகமான காந்தம் போகும். அந்த காந்தம் போறது ஃப்ரீக்குவன்சி பயங்கர ஹையர் ஃப்ரீக்குவன்சியில போகும்போது அந்த ஃப்ரீக்குவன்சியில ஒரு விதமான ஹார்மோனை அந்த பிட்யூட்டரி கிளாண்டு உற்பத்தி செய்யும். காந்தத்தினுடைய திணிவு தான் எல்லா ஹார்மோனுமே, எல்லா எண்டோக்ரைன் கிளான்ஸோட ஹார்மோனும் காந்த திணிவு தான். இப்போ அப்ப என்ன ஆகுது, அந்த ஹார்மோன் உற்பத்தியான அடுத்த செகண்ட்ல எவ்வளவு உற்பத்தி ஆகும்னா மில்லிகிராம் அளவுக்கு தான் உற்பத்தி ஆகும். மைக்ரோகிராம் அளவுக்கு, மைக்ரோ கிராம் அளவுக்கு தான் உற்பத்தி ஆகும், மைக்ரோ எம்எல் அளவுக்கு. அது உடனே பிளட்டில் ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸ்ப்ரெட் ஆகும்போது எல்லா ஆர்கன்ஸுக்குள்ளேயும் இது போகும். அப்போ எல்லா செல்களுக்குள்ளேயும் போகும். செல்கள் அது அந்த ஹார்மோன் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் உற்பத்தி ஆகின்ற ஹார்மோன் செல்களுக்குள்ள போகும்போது உடம்புல அத்தனை செல்களும் கொதிக்க ஆரம்பிக்கும். உடம்புல இருக்கிற வேகம் அத்தனை செல்களுக்கும் போகும். அது இறுகும். அதான் கோபம் வரும்போது கை காலெல்லாம் இறுகுது. இந்த வேகத்தை பார்த்து நரம்பெல்லாம் டைட் ஆகும். அப்போ ஒரு ஹார்மோன் உற்பத்தி ஆகுது. ஆனா அமைதியான அந்த தவம் பண்ணும்போது மெதுவா அந்த ஜீவகாந்தம் போய் பிட்யூட்டரி கிளாண்டுக்குள்ள, பீனியல் கிளாண்டுக்குள்ள, தைராய்டுக்குள்ள எல்லாம் வந்து அப்படியே நுழையுது. அப்போ ஒரு ஹார்மோன் உற்பத்தி ஆகுது. அப்பவும் ஒரு ஹார்மோன் உற்பத்தி ஆகுது. அந்த ஹார்மோன் இதுவரைக்கும் உடம்புக்கு உற்பத்தி ஆகாத ஒரு ஹார்மோன், புதிய ஒரு ஹார்மோன்.
அது எந்த மருத்துவ சயின்ஸும் அந்த நிலையில போனவங்களால மட்டுமே அதை ஆராய்ச்சி பண்ண முடியும். அப்போ உற்பத்தி ஏன்னா பிட்யூட்டரி கிளாண்டில் ஒரு ஹார்மோன் ரெண்டு ஹார்மோன் இல்லை, பத்து ஹார்மோன் வரைக்கும் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. நூறுக்கு மேற்பட்ட ஹார்மோன் அப்பப்போ உற்பத்தி ஆகுதுன்னு சொல்றாங்க. ஹார்மோன்னா ஒரே கிளாண்டில் சின்ன சின்ன ரசாயன மாற்றங்கள் ஏற்படும், சின்ன சின்ன கெமிக்கல் காம்பினேஷன்ஸ் டிஃபரன்ஸ் தான் ஹார்மோன். ஹார்மோன் சொல்லும்போது இந்த ஊக்க மருந்து நம்ம பயன்படுத்துறோம் இல்லைங்களா, அதுதான் ஹார்மோன். ஸ்டீராய்டுகள் யூஸ் பண்றோமே, அனபாலிக் ஸ்டீராய்டு, அந்த அனபாலிக் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்போர்ட்ஸில் உள்ளவங்க ஸ்டீராய்டு ஏற்றிட்டு ஓட ஓடும்போது பயங்கர வேகமாக ஓடுவாங்க. ஒலிம்பிக்ஸ்ல எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அவங்கள வந்து ஸ்போர்ட்ஸ்ல இருந்து பத்து வருஷத்துக்கு தண்டனை விலக்கு விலக்கிடுவாங்க. ஸ்டீராய்டுன்னு சொல்றோமே, ஸ்டீராய்டு தான் ஹார்மோன். அனபாலிக் ஸ்டீராய்டுன்றது ஒரு ஹார்மோன், ரசாயனத்தில் உற்பத்தி பண்ற ஒரு சிந்தட்டிக் ஹார்மோன். அப்போ இது உற்பத்தி ஆகிறது எல்லாமே ஸ்டீராய்டு தான். ஹார்மோன் என்பது ஒரு ஸ்டீராய்டு, ஆக்சிஜன் ஹைட்ரஜன் கார்பனுடைய ஒரு கலவை. ஆனா சின்ன சின்ன மாற்றம், ரசாயன மாற்றம் இருக்கும். இப்ப இந்த தவம் பண்ணும்போது இங்க ஒரு ஹார்மோன் உற்பத்தி ஆகும். அமைதியான சூழ்நிலையிலே உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு ஹார்மோன். அது என்ன ஆகுது, அப்படி அடுத்த செகண்ட் பிளட்டில் ஸ்ப்ரெட் ஆகிடுது. அப்ப என்ன ஆகுது, ஒரு புதிய ஹார்மோன் எல்லா செல்களுக்கும் கிடைக்கிறப்போ செல்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆஹா, இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு அமிர்து, செல்களுக்கு உணர்வு இருக்கு, இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு அமிர்து எனக்கு கிடைக்குது அப்படின்றது அந்த உணர்வு வரும்போது உடம்பில் இருக்கிற அத்தனை செல்களுக்குள்ளே ஒரு பூரிப்பு ஏற்படும், ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். மூளை செல்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மகிழ்ச்சி தான் தவம் செய்யும் போது நாம் உணர்கின்ற அந்த ஆனந்த நிலை என்று சொல்வது. ஜீவகாந்தத்தினுடைய ஸ்ப்ரெட்டிங், உயிர் சக்தியினுடைய அமைதியான அந்த இயக்கம், உடம்புக்குள்ள உற்பத்தியாகின்ற புதிய ஹார்மோன். அந்த ஹார்மோன் அப்படியே உற்பத்தியாக தினசரி காலை மாலை காலை மாலை தவம் செய்ய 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 தினசரி பண்ணணும். தினசரி காலை மாலை காலை மாலை தவம் செய்ய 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 அந்த புதிய ஹார்மோன் இன்னும் வந்து டெல்டா வேவ் ஃப்ரீக்வன்சியில தீட்டா வேவ் ஃப்ரீக்வன்சில எல்லாம் போகும்போது இன்னும் வித்தியாசமான ஹார்மோன் எல்லாம் உற்பத்தி ஆகும். அதெல்லாம் உடம்புல செல்களுக்கு முழுக்க முழுக்க டெய்லி வந்துட்டே இருக்க அந்த செல்களுடைய தன்மையே மாறிவிடும். உடம்பில் இருக்கிற அத்தனை மூளை செல்கள், உடல் செல்களுடைய தன்மையே மாறிவிடும். அந்த செல்கள் எல்லாம் அதுல இருக்கிற டாக்ஸின்ஸே, இந்த ஹார்மோன் நல்ல ஹார்மோன் போகும்போது அதுதானே உள்ள ஊட்டமாக, ஊட்டச்சத்தாக மாறுகிறது. அதுதான் ஊக்கமாக அந்த செல்களுக்கு ஊக்கமாக மாறுகிறது அந்த ஹார்மோன் தான். அப்ப என்ன ஆகுது, அந்த ஹார்மோன் இயங்கும் போது செல்களுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவுப் பொருள் எல்லாம் வெளியேறும். அந்த செல்லு நல்ல ஊக்கம் கிடைச்ச உடனே செல்லு நல்லா இயங்க ஆரம்பிக்கும். அப்ப தினசரி தவம் பண்றவங்களுடைய உடம்பை பார்த்தீங்கன்னா ஒரு ஒளி இருக்கும், ஒரு ஒளி ஒளிவட்டம், அந்த உடம்புல ஒரு ஷைனிங் இருக்கும், ஒரு முகத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா உடம்பில் இருக்கிற அத்தனை செல்களும் வந்து அந்த ஹார்மோனை பெற்று பெற்று வாங்கி வாங்கி அது ஒரு மகிழ்ச்சியான நிலையில இருக்கும். இதுதான் தவம் பண்ணும்போது உடலில் ஏற்படுகின்ற மாற்றம்.
அப்போ அதே செல்கள் தான் அந்த பிட்யூட்டரி கிளாண்டிலையும் பீனல் கிளாண்டிலையும் செல்கள் தான் இருக்கு. அங்க உற்பத்தி ஆகின்ற ஹார்மோன் அதே செல்களுக்கும் கிடைக்குது, அந்த பிட்யூட்டரி கிளாண்ட் செல்களுக்கும் அது கிடைக்குது. அப்போ அந்த கிளாண்டும் நல்ல நிலையில இயங்கும் போது போதுமான அளவுக்கு ஹார்மோனை உற்பத்தி பண்ற அளவுக்கு, அதுவும் நல்ல தூய்மையான ஹார்மோனை உற்பத்தி பண்ற அளவுக்கு அந்த செல்களும் தயாராகுது, செல்களும் தூய்மை அடையுது. அப்போ பிட்யூட்டரி கிளாண்டில் ஹார்மோன் உடல் செல்களுக்கு மட்டும் இல்லை, மனதுக்கும் அது பாதி, அதாவது நல் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. உடலுக்கும் பாதிப்பு, நல்ல விளைவுகளை, நல்ல நல்லதும் கெட்டதுமான விளைவுகளை ஏற்பட கொடுத்து ஏற்படுத்தக்கூடியது. பொதுவாக சொல்லுவாங்க, பெண்கள் இந்த மெனோபோஸ் பீரியடு வரும்போது நாற்பத்தஞ்சு வயது ஐம்பது வயது நெருங்கி வரும்போது சின்ன விஷ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிடுவாங்க, வீட்டில் பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆயிடும். இது ஆண்களுக்கும் தான் உண்டு. எல்லாருக்குமே நான் நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஏஜ் வரும்போது சின்ன சின்ன மாற்றங்கள் உடல்லையும் மனதிலையும் தெரியுது. உடனே விஷயம் தெரிஞ்சவங்க டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணும்போது சொல்லுவாங்க, இது ஹார்மோன் சேஞ்சஸ் வருது உடம்புல. அதுக்கு அவங்க வந்து ஹார்மோன் சப்ஸ்டியூட் ஹார்மோன் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த தவம் செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால மாற்றம் ஏற்படாது, மகிழ்ச்சி ஏற்படும். அப்போ ஹார்மோன் சேஞ்சஸ் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. நல்ல ஹார்மோன் உற்பத்தி ஆகும்போது, இதெல்லாம் ஆக்னேய தவம் பண்ணும்போது மனதில் மகிழ்ச்சி இருக்கும், கோபம் குறையும், ஆசைகள் கட்டுப்படும் அப்படின்னு சொல்றது வேற ஒன்றும் இல்லை. எப்படி ஆக்னேய தவம் செய்யும் போது எனக்கு ஆசை கட்டுப்படுது? நான் இங்க தானே மனசு வச்சிட்டு இருக்கேன். இல்லை, அங்க உள்ளே இருக்கிறது ஹார்மோன் கிளாண்டு, அந்த கிளாண்டு உற்பத்தி செய்யற ஹார்மோனுடைய தன்மை மாறிவிடும். அப்ப என்னாவது புலன்கள் கட்டுப்பாட்டில் வரும். ஆசைதான் புலன்களை இயக்கிட்டு இருக்கு. ஆசை கட்டுப்படும் போது புலன்கள் கட்டுப்பாட்டுல வந்துடும். இதுதான் அதனுடைய சயின்ஸ். அடுத்தது இந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, உடலை உயிர் சக்தியை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, சிவமாக இயங்கக்கூடியது, சிவநிலையை தவநிலைக்கு கொடுக்கக்கூடிய, தவநிலையில் அந்த உயர்ந்த நிலை கொடுக்கக்கூடியது பீனியல் பாடி. அங்கதான் மெலாட்டோனின் செராட்டோனின் எல்லாம் உற்பத்தி ஆகிறது. அப்ப அது என்ன ஆகுது, அதுவும் அந்த மலர்ச்சியில முழுமையான செரா மெலாட்டோனினை உற்பத்தி செய்யுது. அப்போ தவம் செய்யும் போது ஒவ்வொரு செல்களிலும் அது மாற்றத்தை ஏற்படுத்தும், உடல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும், கோபத்தை கட்டுப்படுத்தும், ஆசையை கட்டுப்படுத்தும். இப்படி கட்டுப்படுத்தும் போது இந்த ஆசைதான் ஆறு குணங்களாக மலர்ந்துட்டு இருக்கு. இப்ப தானாவே தவம் செய்ய செய்ய அறுகுண சீரமைப்பு வந்துடும். இதை விட சேர்த்து அகத்தாய்வு, இன்ட்ரோஸ்பெக்ஷன். ஒரு பக்கம் டெய்லி மாலை வேளையில சாமி சொல்றாங்க, மாலை வேளையில ஆரம்பிச்சு ஒவ்வொரு நொடியிலையும் செய்யலாம்னு சொல்றாங்க. மாலை வேளையில தூங்க போறதுக்கு முன்னாடி உட்கார்ந்து இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சிகளை அப்படியே நினைவுக்கு கொண்டு வருவது, நினைவு கொண்டு வந்து அதுல என்னென்ன தவறுகள் ஏற்பட்டது, என்னென்ன நன்மைகள் ஏற்பட்டது, சரி தவறுகள் ஏற்பட்டால் இது திரும்பவும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம். அதுவும் எண்ணம் தான்.
தவறுகள் செய்ததற்கு காரணமும் எண்ணம் தான். இது எண்ணம் புதிய ஒரு எண்ணத்தை மேல்பதிவாக போடுறது, ஒரு நல்ல எண்ணத்தை அதோட முடிச்சு போடுறது. அப்போ அந்த தவறுகள் நினை திரும்பவும் ரிப்பீட் பண்ணாத அளவுக்கு அந்த எண்ணங்கள் நமக்கு கட்டுப்பாடு கொண்டு வந்துடும். அது அகத்தாய்வு. இன்று தன்னைத்தான் ஆராய்ந்து பார்ப்போம். இப்ப இந்த அகத்தாய்வு தவம் ரெண்டும் இணைந்து போக போக தானாகவே இந்த தன்முனைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு விலகும். இது ஒரு நாள்ல ரெண்டு நாள்லயோ அல்லது ஒரு ஆண்டுலயோ நடக்கக்கூடிய விஷயம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா அவ்வளவு பதிவுகள் சேர்த்து வச்சிருக்கு. இந்த ஜென்மம் இல்லை, இதுக்கு முன்னாடி தாய் தந்தையினார முன்ன ஹெரிடிட்டரியா பல லட்சம் ஆண்டுகளாக சேர்த்து வச்ச கருமைய பதிவுகள். இத்தனை லட்சத்துல ஒரு நிமிடத்திலே எவ்வளவு எண்ணங்கள் சேர்த்து வைக்கிறோம், ஒரு நிமிடத்திலே எவ்வளவு எண்ணங்கள் வருது. அப்ப பல லட்சம் ஆண்டுகளாக வாழ்ந்த உயிர் பிற உயிரின பிறப்பில எத்தனை கோடி எண்ணங்கள் கருமையத்தில் இருக்கு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்ன விலங்கின பதிவுகள் இருக்கு, ஒரு நிமிஷத்துல இதெல்லாம் வந்து அல்லது ஒரு ஆண்டுக்குள்ள மாற்ற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற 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 ஒரு சர்டன் ஸ்டேஜ் வந்த பிறகு அது தானாகவே எல்லாமே சீக்கிரம் அப்படி எரைஸ் ஆக ஆரம்பிக்கும். சீக்கிரம் சீக்கிரம். அதுக்கு காயகல்ப பயிற்சி ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். காயகல்ப பயிற்சி ஒரு ஓஜஸ், ஒரே ஒரு ஓஜஸ் எத்தனை ஆண்டுகளுடைய பதிவை அழித்து விடும் தெரியுமா? சுவாமிஜி நிறைய சீக்கிரட் வேற சொல்லி சில மகான்மாரெல்லாம் சொல்லும் போதுதான் அந்த அற்புதத்தை தெரியுது. காய